போடைக்குள்ள ஸ்பார்க் அடித்து, அதாவது ரெண்டு வயரு முட்டுப்பட்டு ஷார்ட் கனெக்ஷன் ஆகி. மற்ற நேற்று நாங்கள் வயரிங் செஞ்சாங்க. அண்ணா எங்களோட வயரிங் எப்படி இருந்தது?
சட்டப்படியா
சூப்பர். என்ன கேசவன் ப்ரோ என்ற தம்ப்நெயில் எடிட்டர். ஸோ இந்த கஜன் வ்ளாக்ஸ் இந்த தம்ப்நெயில் எடிட்டர் தான் இவ்வளோ விஷயமே செஞ்சு தந்திருக்கிறார். இது என்னென்ன ப்ளஸ்ஸா மைனஸா என்ன வரும்?
இது ப்ளஸ்.
ப்ளஸ்ஸா? கராஜுக்கு வந்து வயரிங் செஞ்சால் இப்படி ஒன்று ஃப்ரீயா. இந்த சில்லுலேயும் வந்துட்டு ரேசர் போயிட்டு சில்லும் சின்னனா அப்படி பக்கிள் மாதிரி ஆடுது. சரி சரி, இப்போ வேனுக்கு எல்லா வேலையுமே பூர்த்தி ஆகிட்டு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிட்டோம்னு சொன்னால் எங்களோட பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஓ, கொலஸ்ட்ராலை செக் பண்ண சொல்லணும்ண்ணா.
இதுதான் எங்களோட ஸ்டிக்கர் டிசைன், பஞ்சி ஜம்பிங் மற்றது கே ஸ்டார்டர் மோட்டர்கிட்ட வரும். இப்போ இதாலான் ஸ்டார்ட் வராமல் இருந்தது இவ்வளோ காலம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்னைக்கு வந்துட்டு எங்களோட வேனில் வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து ஒரு வேன் எடுத்து அதை வந்து வீடு மாதிரி மாற்றி இலங்கை முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் போகிறதுக்காக தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பிப்ரவரி பதினாறுல இருந்து இன்னைக்கு நூற்றி ஏழாவது நாளை கடந்து போக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வேலைகள் முடிஞ்சுது. இனி ஸ்டிக்கர் வேலை, அந்த சர்வீஸ் போட்டதில் கொஞ்சம் சிக்னல் அதுகள் வேலை செய்யலை. ஸோ அதுகளையும் பார்த்துட்டு அடுத்ததாக ஒரு கதவு மூடணும். அதையும் மூடிட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன வயரிங் வேலைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிஞ்சோன்னா போகலாம். இந்த ஸ்டிக்கர் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் டிசைன் பண்ணிட்டு அதை அவைகிட்ட கொடுத்தோம்னு சொன்னாலே அதை ஸ்டிக் அதை ஸ்டிக்கராக பிரிண்ட் எடுத்து தெரிவினா நாங்கள் அதை ஒட்டலாம்னு பார்த்து நாங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் வேலை தான் உள்ளதுலேயே கொஞ்சம் ஜோசிச்சு பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய வேலை மாதிரி கிடக்குது. ஸோ அந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு நாங்கள் இங்கே இருந்துட்டு சுதுமலையில் கராஜுக்கு போகணும் அந்த வயரிங் வேலைகள் பார்க்கறதுக்காக. நேற்று நானும் சரினும் ஏழுமான வரைக்கும் வயரிங் இதில் போட்டுனாங்க. போடைக்குள்ள ஸ்பார்க் அடித்து, அதாவது ரெண்டு வயரு முட்டுப்பட்டு ஷார்ட் கனெக்ஷன் ஆகி ஒரு ஃபியூஸ் போயிருக்கும். ஸோ போன வீடியோக்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வாராக்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், இந்த இலங்கை முழுவதும் போகிறதுக்காக கேம்பர் வேன் மாதிரி ஒன்று மாடிஃபை பண்ணுறோம். ஸோ எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக வந்து வேனுண்ட ரெண்டு சைட், அதே நேரத்தில் பின் சைட், அதுக்கு தான் ஸ்டிக்கர் முதல் ஒட்டுற மாதிரி யோசினார்கள். பிறகு நேற்று வந்து முடிவெடுத்த நாங்கள் வேனுண்ட முன்பக்கம், அதாவது கண்ணாடி அந்த முன்பக்க கண்ணாடி தவிர மிச்ச எல்லா பகுதிக்குமே மறைச்சு ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம். ஸோ அதுக்கு டிசைன் பண்ண கொடுத்துட்டோம். மற்றது வேனுண்ட சைஸை வந்து அளந்தது தானே. ஸோ அந்த இதுக்கு முதல் காணொலி எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வேனுண்ட அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வேனுண்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதில் வந்து குறிச்சிருந்த நாங்கள் அதுக்குரிய ஸ்கொயர் ஃபீட் பார்க்க வேணும். ஸோ பன்னெண்டு இன்ச்சில் இன்ச்சில் தான் குறிச்சிருந்தவன் பன்னெண்டு இன்ச் தானே ஒரு அடி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தோம்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கணக்கு சொல்ல எங்களுக்கும் அதில் கணக்கு வழக்குல பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வேண்டாம் ஸ்கொயர் ஃபீட்டில் அடி வாங்கினாலுமே கணக்கு அமௌண்ட் எங்களுக்கு லொஸ்ட் ஆயிரும். ஸோ நாங்களுமே வேனுக்கு மொத்தமாக ஸ்டிக்கர் ஒட்ட போகிற பகுதியிட்ட ஸ்கொயர் ஃபீட்டை கணக்கு பண்ணி வச்சிருந்தா நல்லா. இப்படிதான் போய் கொண்டு இருக்குது. அடுத்தது இப்போ கராச்சுக்கு போய் கொண்டிருக்கேன். கராச்சில் வயரிங் வேலைகள் ஆரம்பிச்சுட்டுமா பார்ப்பேன்.
ஓகே, இப்போ கராஜுக்கு வந்துட்டோம். கராஜில் வந்துட்டு கடைசியாக சர்வீஸ் போட்டதுக்கு லேட்டாக வந்து கராஜ் கராஜ் ஒன்பது மணிக்கு வந்தால் நீ ஒன்பது மணிக்கு தான் வேலை நடக்குமெண்டா.
இவர் லேட்டா தான் வந்தவர். இவர் லேட்.
ஏழு மணிக்கு வரக்கூடாது. இந்த பிரிண்டர்ஸுக்கு முன்னாலவே காஞ்ச மாதிரி காயக்கூடாது. அவங்களும் கூட ரேட் சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் லைட் வந்துட்டு சர்வீஸ் கொடுத்ததால இந்த ரெண்டு லைட் சுட்டுட்டுது. அடுத்தது இந்த நம்ம பிளேட்டுக்கு லைட் இருந்தானே, ஸோ அந்த லைட்டுமே போயிட்டுது. இதில் தெரியுதுல்ல. ஸோ அது வந்து கட்டாயமாக போடணும். ஒரு லைட் தான் எரிஞ்சு கொண்டு இருந்தது. மற்ற நேற்று நாங்கள் வயரிங் செஞ்ச நாங்கள். அண்ணா, எங்களோட வயரிங் எப்படி இருந்தது?
சட்டப்படியே அது அதான் அதான் நான் நேற்று உடனே கொழும்பு கடிச்சு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ஆர்டர் கொடுத்து கிடக்குது.
சூப்பர். என்ன
அதையும்
எப்படி நீங்கள் விபரீதமா செய்வீங்க, கொண்டு கொடுத்து விடுவோம் உங்கள் பாவம் படிய.
வயரையும் வந்து இவர் பூட்டி தாரேன்.
உண்மையாவா?
அது சரி. இது
பார்த்தீங்களா, நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணி நீங்கள் தானே இந்த தீயணைப்பு கருவி வந்து ஒன்று பூட்ட சொல்லி. ஏன்னா எங்களோட வயரிங் விருத்தம் அப்படி இருந்தது.
தெரியும் தானே ரெண்டு லைட்.
விடிய வாரம் ஆள் வந்து கேட்குறாரு, என்ன நேற்று வயரிங் ஏதோ செஞ்சுட்டு ஃபியூஸ் போயிட்டு தாமன்னு சொல்லி. அப்போ எப்படி தெரியுமென்னு கேட்க வேறு ஒரு ஆள் தகவல் சொல்லியிருக்கேன். ஸோ உளவுத்துறையால எல்லாம் தகவல் போகுது.
ஓ
அந்த அந்த ஃபேன் என்ன உங்க முன்னுக்கு இருக்கு இந்த ஃபேன், அந்த லைட் அது கொடுத்தோம்னா சரி. மற்ற ரேசருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஆட்டம் இருக்கு.
நேராங்க நேராங்க. இஞ்சால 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 வெட்டுங்க வெட்டுங்க.
ஓகே ஓகே, கொஞ்சம் அந்த பக்கம் போகணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சால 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 வெட்டின இல்ல வெட்டணும் வெட்டாது.
ஓகே ஓகே, சரி சார்.
கொஞ்சம் வெட்டணும். கணக்கு கணக்கு இல்லை. ஓ
இப்போ கீழே வந்து இந்த ஸ்டார்ட் பெறாதால ஏதோ பிரச்சனை இருக்குது, அதுக்குரிய பார்ட்ஸையும் வாங்க வேணும். டவுனுக்கு போக போகிறோம், அதுக்காக கீழே தான் போய் பார்க்க வேணும்.
அதான் அல்லதான் பார்க்கணும் முதல்ல.
பிஞ்சிலும் அந்த ரேசர் பிரச்சனை இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்குதானே, அது வந்து இந்த துண்டு தான்.
தட்டி கலட்டல, தட்டி கலட்டல.
இன்ஜின்லேயே இருந்தாங்கள ஃபோர்ஸ் போகும், அந்த துண்டு தான் ஆடுது.
ஓ இல்ல இல்ல, செக் பண்ணி இல்ல
பின்னுக்கு இருந்து பார்க்க தனியாக தெரிகிறது.
செக் பண்ணிக்கிட கொண்டு ஒரு குணம் மேல
இல்ல இல்ல இல்ல
இந்த சில்லுலேயும் வந்து ரேசர் போயிட்டு சில்லும் சின்ன அப்படி பக்கிள் மாதிரி ஆடுது.
இது செக் பண்ணிக்கிறேன்.
ஹலோ ஹலோ அண்ணா. ஓ அண்ணா சொல்லுங்க. இங்க துவானி கராஜில்
இது செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணி
இல்ல இல்ல இல்ல, சும்மா காட்டினாங்களா?
அடுத்தது இந்த இதுல ஒரு நட்டை தான் கலட்டினது, அந்த நட்டை தான் இப்போ வாங்க வேணும்.
ஆ அங்கே எடுக்கணும். கொமர்ஷியலில் வந்து எடுத்து தான்
ஸோ இதுதான்.
கொமர்ஷியல்லாம் எடுக்கணும். நானும் காசு வந்து எடுத்தாரு.
இது வந்துட்டு இப்படி எப்படி முழு வட்டமாக வருமாம், அரைவாசிக்கு தான் இப்போ கிடக்குது. ஸோ இதால தான் அந்த ஸ்டார்ட் வந்து பிரச்சனை வேறு.
ஆ
இதில் அந்த டெர்மினல் தான் இதை வந்து வெட்டி தந்திருக்கேன். ஸோ இதை மாற்றிட்டோம்னு சொன்னால் சரி. இந்த ஸ்டார்ட் வந்து ரெண்டாவது மூன்றாவதுல அந்த பேட்டரி சார்ஜ் இல்லாத மாதிரி தான் வந்து அடிக்குது.
இப்போ கடைசியாக வந்து வேனுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு வந்துட்டு நாங்கள் வேறொரு அண்ணாட்ட இப்போ கதைக்கிறோம். ஸோ துவான் அந்த ஃப்ரெண்ட் தான். ஸோ அது மூலம் வந்துட்டு நாங்கள் குறைஞ்ச செலவில் ஒட்டலாமான்னு கதைச்சு கொண்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து அது இந்த கோஸ்ட் வந்து கூடுதல் ஒரு மெட்டீரியல் இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டி போட்டு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் மாதிரி ஒன்று பூசுறது. அதான் இந்த பெரிய என்பிஜி பஸ் அந்த பிபிடி பஸ்ஸுக்கெல்லாம் அடிக்கிறது. ஸோ இப்போ அதை தான் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கேன். டிசைனை காட்டி அண்ணாக்கு வந்து இல்லஸ்ட்ரேட்டர் தெரியுமா?
செய்யணும்னா இப்போ இங்கிருந்து இது அளவெடுக்கணும் சென்டரை அளவெடுத்து இந்த துண்டையும் அளவெடுத்துட்டு அதுக்குள்ள இருக்கிறத அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்.
ம் ம் இப்போ என்னென்னா நாங்கள் முதல் போன இடத்துல வந்து இல்லஸ்ட்ரேட்டர் வந்துட்டு பெருசாக இவைக்கு வேலை தெரியா, கோரல் ரோலே மற்றதுல என்னன்னு தெரியும். இப்போ இவருக்கு வந்து இல்லஸ்ட்ரேட்டரில் தெரியும் அப்படியே நாங்கள் சோர்ஸ் ஃபைலையும் கொடுத்தா அவரே அந்த எலிமெண்ட்டை வந்து மாற்றி மாற்றி கொண்டு வர. இந்த ஸ்டிக்கர் தான் கொஞ்சம் இழுபட்டு கொண்டு போகுது. ஆர்கே மோட்டார்ஸில் வந்து நிற்கிறோம், கன நேரமாக நிற்கிறோம். அடுத்தது இங்கே முன்னுக்கு பாருங்க, நான் வேலை செஞ்ச ஆஃபீஸ்
நீங்க எங்க வேலை செய்யறீங்க சொல்லுங்க?
வேலை செஞ்சேன் நாலஞ்சு இடம்.
எல்லா இடமும் வேலை செய்றீங்க.
நீலாம்பரி சாப்பாடு கடையில் ஆரம்பிச்சு எல்லா இடத்தையும் வேலை. பின் நம்பர் பிளேட் இருக்கு தானே, அதுக்கு லைட் வந்து கட்டாயமாக இலங்கை ரூல்ஸின் படி எரிய வேணும். அது ஏற்கனவே ஒரு லைட் தானே எரிஞ்சது. ஸோ லைட்டை மட்டும் மாற்றாமல் இந்த இதை அப்படியே ஃபுல்லாக செட்டாகவே மாத்திரம் இதில் கிளாஸ் வரும். ஸோ இது வந்து இப்போ உடைஞ்சிருக்கிறதால இதுக்குள்ளாலையும் தண்ணி போகிறதால இதுலேயே ரெண்டு வாங்குறோம். இதில் வந்து இதில் எல்இடி பார்த்தனாங்க, அது வந்து நட்டு கொஞ்சம் சின்னனா இருக்குது. அதால் அதை பூட்டைக்கு அங்கே வாகனத்தில் போய் பிடிமானம் இருக்காதண்டால இதே மாதிரி ஒன்று வேறு இருந்தால் அதை வாங்கினோம். அடுத்தது பேட்டரின டெர்மினல் ஒன்று வாங்கியிருக்கிறோம். ஸ்டார்டர் மோட்டர்கிட்ட வரும். இப்போ இதாலான் ஸ்டார்ட் வராமல் இருந்தது இவ்வளோ காலம். ஓகே, இப்போ திருப்ப வந்து வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சுட்டார்.
ஆரம்பிச்சிட்டே ரெண்டு ஒரு மேலே சொல்லக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்க, தனியாக தனியாக பிரிக்கிறீங்க. இப்போ கடைசியாக இந்த பல்பை பூட்டியாச்சு, வயரிங் கொடுத்த வேண்டாம் சரி. அடுத்தது இந்த ஸ்டிக்கருக்கு வந்துட்டு அந்த அண்ணாட்ட வாகனத்தை கொண்டு போகிறோம். அவர் வந்து சொன்னவர் இந்த மேலே உள்ள இந்த கரியரையும் இந்த பைப்பையும் கலட்டணும்னு சொல்லி. ஆனால் அது கலட்டுவோமோ இல்லையோன்னு தெரியாது. கலட்டினா கஷ்டம், என்ன திருப்ப பூட்டுறது கஷ்டம். ஓகே, இப்போ கீழே வந்து இந்த டெர்மினேட்டர் கட்டையை வந்து பொறுத்துறோம். இது என்னென்ன ப்ளஸ்ஸா மைனஸா என்ன வரும்?
இது பிளஸ்.
ப்ளஸ்ஸா மைனஸ் தான் பொடிக்கா.
ம்
இதான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்துட்டு முதல் உடைஞ்சிருந்தது பார்த்துருப்பீங்க. அதால தான் அந்த ஸ்டார்ட் வந்து பெருசாக வேற இல்லை. இதைத்தான் அன்றைக்கு வந்து நட்டு பூட்டுறேன்னு சொல்லி சொன்னவன் சரி.
இப்போ அந்த இதை பூட்டி கொண்டு இருக்கிறோம். அடுத்தது மேலே பாட்டு போட்டிருக்கிறோம். உள்ள பூஃப் எல்லாம் நேற்று போட்டு நாங்கள் பாட்டு இருக்கீங்க. இந்த சிம்மையோட பாட்டு போகுது. தீ பாடினதை விட சிம்மை பாடினதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க எல்லாரும்.
யாரை பத்தியுமே
தெரியாதா உங்களுக்கு?
பாட்டு குறைவான
கடைசியா எங்களோட வேனுக்கு வந்துட்டு துவான்னா ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கார். என்ன கராஜில் வந்து வேலை செஞ்சா அது ஃப்ரீயான்னு சொல்லவா? ஆ, கராஜுக்கு வந்து வயரிங் செஞ்சா இப்படி ஒன்று ஃப்ரீயா? இது பவுடரில் இதுன்றது தேவைப்படும். போட்டிருக்கு சாலிட்ஸ் ஆயில் கேஸ்ன்னு சொல்லி மேலே. இந்தாங்கண்ணே, எரியறதுக்கெல்லாம் பூசுங்க. பிடிங்க உங்களுக்கு கிஃப்ட். கடைசியாக இந்த ஃபேனுக்கும் வயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இந்த ஃபேன் மட்டும்தான் இதுக்கு முன்னமெல்லாம் வேலை செஞ்சு கொண்டிருந்தது. இப்போ இந்த ஃபேனும் வேலை செய்யுது. அடுத்தது முன் ஃபேனுக்கு இப்போ லைன் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இன்றைக்கு ஸ்டிக்கர் கொடுக்குற இடத்துலையே நாங்கள் கொண்டே ஸ்டிக்கரையும் கொடுக்க போகிறோம். அவர் இன்றைக்கு இரவை அடிச்சுட்டு நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஒட்டி தருவாருன்னு சொன்னார்.
விளண்டுகிற நானும் வேலையை வேலை செய்ய போகிறேன்.
என்னத்த
ஸ்டிக்கர் ஒட்டு பழக போகிறேன் வேலையை.
ஏற்கனவே உங்களோட எல்லா இதையும் பார்க்குறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இதையும் கற்று வச்சுக்கொள்வோம்.
அதுக்கு என்ன, இந்த ஃபேன் தான் முக்கியமா?
ஏ நீங்கள் ஓட போகிறது இல்லை நீங்கள்?
அவருக்கு தான் அவருக்கு தான் வேர் தொழுவும்.
ஆ
சும்மா நின்றாலே வேர் தொழுவும்.
ஓ கொலஸ்ட்ராலை செக் பண்ண சொல்லணும் நான். மேபி இருக்கலாம். இப்போ இந்த டாக்டர் யாரும் பார்த்தா இந்த இவர் பெரிய டாக்டர் ஆனு
அறுத்துட்டீங்களா?
இவர் டாக்டர் ஆண்டு கேட்பாங்க.
அறுத்துட்டீங்களா?
போயிட்டு கலட்டிட்டேனே.
ஒரு வாரம் நாசம் வாங்கிட்டீங்க.
இப்படி தாண்டா பழகிறானேடா வேலையை உண்டு ஒன்றுமே என்னடா சொல்லி கொண்டாடா. ஆ எல்லாம்
ம்
அப்படித்தான் நேரு நான் செய்ய நடந்தது.
ஆ எல்லாம் பழகுறானே. நாளைக்கு நீயும் பழகினா நாளைக்கு நீயும் ஒரு வயரிங் தானேடா.
நேரம் இப்போ மூணு முப்பத்தஞ்சு. எல்லா வேலையுமே முடிஞ்சுது. வயரிங் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. சிக்னல் லைட்டும் வேலை செய்யுது. ஏண்டா சர்வீஸுக்கு கடைசியாக கொண்டு போன பிறகு சிக்னல் லைட் ஒன்றுமே வேலை செய்யலை. இப்போ லைட் ஃபேன் எல்லாமே எலக்ட்ரானிக் சாமான் எல்லாம் வேலை செய்யுது. இனி அடுத்ததாக வேனை கொண்டு ஸ்டிக்கருக்கு விட போகிறோம். இப்படியே வந்து ஒரு அண்ணா காய்ச்சி வர்றான். அவர்கிட்ட டிசைன் கொடுத்தாச்சு. இன்றைக்கு இரவே பிரிண்ட் எடுத்துட்டு காயணுமாம். காஞ்சா பிறகு இன்றைக்கு இரவு கூட்ட வலிக்கிட்டு வர மாதிரி சொன்னவர். சரி, இப்போ வேனுக்கு எல்லா வேலையுமே பூர்த்தி ஆகிட்டு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிட்டோம்னு சொன்னால் எங்களோட பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம். அப்போ தான் வேனும் தனித்துவமாக தெரியும். ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்காக நாங்கள் மானிப்பாயில் தான் தோட்டத்தில் வந்திருக்கோம். பிஎஸ் கிரியேஷன் சொல்லி துவாண்ணா ரெக்கமெண்ட் பண்ணவர். இந்த இங்கே கூட்டிகிட்டு போங்க கொண்டு போங்க அவை எல்லாம் செய்யணும்னு சொல்லி இவரை ஒட்டி தருவார். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளே வந்து ரீஸ்கேல் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இரவிரவா மெஷின் ஓடி அதை வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணும். பிரிண்ட் பண்ண பிறகு அந்த பிரிண்ட் வந்து காயணுமா.
இதுல வேற ஏதாவது ஆட் பண்ண போறீங்களா?
இப்போ இதில் வந்துட்டு இந்த திருப்பாதை சைஸ் பண்ணுறோம். ஏன்னா முதல் வந்துட்டு இந்த இவ்வளோ தூரத்துக்கு தான் இருந்தது, முன்பக்கத்துக்கு ஸ்கேல் பண்ண இல்லை. ஸோ அதால் அதை திருப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இல்லஸ்ட்ரேட்டர் இந்த அண்ணா தெரியும் பண்ணபடியாக அதில் அவர் எதுன்ற இல்லை, நாங்கள் ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருக்காவுமே எடிட்டர்கிட்ட சொல்லி சொல்லி மாற்ற மாற்ற அவருக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். இதுதான் எங்களோட ஸ்டிக்கர் டிசைன், பஞ்சி ஜம்பிங், மற்றது கேம்பிங், பேராகிளைடிங், அப்படி மவுண்டன் கிளைம்பிங்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே உள்ளடக்கி வச்சிருக்கிறோம். அது சரி, இப்போ வந்து எங்களோட ஸ்டிக்கர் வந்து ஒட்ட அடிக்க வலிக்கிட்டோம், பகுதி பகுதியாக தான் ஒட்டுவினோம். ஸோ இப்போ ஒரு பகுதியை வந்து வலிக்கிட்டோம், இப்படி லைன் லைனாக தான் அடிக்கணும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, கனவே இருக்குது. இது ஓடி முடிய கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுதான் எங்களோட ஸ்டிக்கர்.
அண்ணா ஓகே, நல்ல மஞ்சள் வருது.
நல்ல வடிவாக வருது பாருங்க, நல்ல மஞ்சளில் வருது. மேலே லைட்டாக இருக்குது, அப்படியே கீழே வர வர டாக். ஏன்னா அதில் திருப்ப ரெண்டு மூணு தடவை ஓடத்தானே அது வடிவாக ஸ்டிக்கர் வரும். இதில் பாருங்க, அதில் சிஸ்டத்தில் போட்ட அந்த இது வந்து அப்படி வருது, நல்லா இருக்குது கலர் எல்லாம். இது வந்து காயோட வடிவா இல்லாட்டிக்கு இது டை சும்மா சாம்பிளாக ஒன்று போட்டு காட்டுறாரு எங்களுக்கு எப்படி வரும்னு சொல்லி.
அண்ணா குடிச்சது
ம் கடைசியாக எங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் ஒன்று வந்திருக்கு. விரிச்சு பிடிடா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இப்போ பெரிய சைஸில் வரும். இதை ஓடி முடிய டைம் ஆகும். பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கணும். அப்படி இல்லாட்டிக்கு இந்த இப்போ சும்மா கையை வச்சு காட்டின்னு பாருங்க, இது வந்து காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
பெயிண்ட் அடிக்கிறதுல ஸ்டிக்கர் அடிக்கிறதுல அப்படியே அடிக்கிறோம் இருந்தது.
இப்போ கடைசியாக ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன்.
ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க.
இதில் அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு சைட் மட்டும்தான். இதே மாதிரி இன்னொரு சைட் இருக்குது.
இது எல்லாமே ஸ்டிக்கர் தான் போறோம் நாங்க.
ஸோ எங்களோட கேசவன் ப்ரோ, என் தம்ப்நெயில் எடிட்டர். ஸோ இந்த கஜன் வ்ளாக்ஸ் இந்த தம்ப்நெயில் எடிட்டர் தான் இவ்வளோ விஷயமே செஞ்சு தந்திருக்கிறார்.
பேசுவேன்.
நல்ல டிசைனர் ஒரு ஆள், இந்தியாவில் இருக்கிறார். இங்கே நாங்கள் ட்ரை பண்ணாங்களோ எங்களுக்கு அவ்வளோத்துக்கு திருப்தி இல்லை. ஸோ அதால் தான் நாங்கள் கொடுத்து செய்ய வேண்டியதாக போயிட்டு. சரி, ஓகே, இப்போ வந்துட்டு உண்மையான பிரிண்ட் போட போகிறோம். சாம்பிள் எல்லாம் இல்லாமல் எல்லாமே செட் பண்ணி எடுத்தாச்சு. முக்கியமாக வந்து இந்த கண்ணாடி கலட்டை வேணும். ஸோ இந்த கண்ணாடி கலட்டினா தான் இதுக்குள்ளால அப்படி ஸ்டிக்கர் போகும். அதுக்கு பிறகு மேலே வச்சு கண்ணாடி கூட்டுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பஃபர் கலட்டணும், பின் பஃபர் இருக்கே. ஸோ இதை கலட்ட வேணும். கலட்டிட்டு அங்கால இந்த நம்பர் பிளேட்டையும் கலட்ட சொன்னவர். கலட்டிட்டு ஓகே, இந்த கரியர் கலட்டினா நல்ல மாட்டார். ஆனால் கரியர் கலட்டுறதுக்கு அலசின்னா சம்மதிக்கலை. கலட்டினா திருப்ப அவ்வளோத்தையும் ஃபிட் பண்ணுறது பயங்கர கஷ்டம் பண்ண மாதிரி சொன்னவர். இப்போ அலசின்னா வீட்டை போயிட்டார் பைக் எடுத்துகிட்டு. நானும் ஜெரின் தான் நிற்கிறோம். அவர் வந்த உடனே இது எல்லாத்தையும் கலட்டிட்டு வாகனத்தை கொண்டு போய் ஸ்டிக்கர் ஒட்டுற இந்த இந்த பிரிண்டர்ஸ் அண்ணா இந்த வீட்டை விட வேணும். விட்டா அவரே இரவிரவாக இருந்து ஒட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனைன்னா இந்த வாகனத்தை ஓடுறதுக்கு மற்றது இதையும் கலட்டணும்னு சொன்னவர். வாகனத்தை ஓடுறதுக்கு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் தான் போயிடும். என்ன டெல் போட் இருக்குது, அதால் எலெக்ஷன் வரும் வரைக்கும் இதில் வெயிட் பண்ண வேணும். ஸோ அடுத்த வீடியோவில் ஸ்டிக்கர் ஒட்டுற அந்த விஷயங்களை பார்ப்பீங்க. ஏன்னா இன்றைக்கு இப்போவே இந்த வீடியோ முடிச்சுட்டு எடிட் பண்ண வலிக்கிட்டா தான் நீங்களுமே இந்த வீடியோ உண்டியான அப்டேட்டை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டிக்கர் ஒட்டுற அந்த விஷயங்கள் இரவிரவாக நடக்க போகுது. ஸோ அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஏனென்றால் நாங்கள் நாளைக்கு வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் ஒட்டிட்டு கொண்டே இந்த வாகனம் ஓடலாமா இல்லையான்னு சொல்லி இந்த கச்சேரி அந்த ஆர்டி அவங்கள்ட்ட கொண்டு காட்ட வேணும். ஸோ காட்டி அவங்கள்ட்ட அப்ரூவல் எடுத்துட்டோம்னா அடுத்தது டூரிஸ்ட் மினிஸ்ட்ரியோடையும் காய்ச்சிருக்கிறோம். அதாவது டூரிசம் போர்டு இருக்குது தானே, அவங்கள்ட்டையும் கதைக்கணும். கதைச்சு அவங்கள்ட்டையும் இந்த ஒரு லெட்டர் மாதிரி அவர் அப்ரூவல் லெட்டர் எடுத்துட்டோம்னு சொன்னால் போகிற வழியில் பிரச்சனை இல்லாதவனா அது லெட்டர்களை காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் இன்றையான அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.